Hi friends, welcome to Yazhini Bhuvan channel. இன்றைக்கி சுவையான ரவா உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் ரவா எடுத்து ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போது ஓரளவுக்கு வறுபட்டதும் நல்ல ஸ்மெல் வரும், வறுத்த ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக வந்து ஒன்று ரெண்டு வந்து ப்ரௌன் ஆகும். இந்த டைமில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் வந்து இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோட கடலைப்பருப்பு, சீரகம், கடுகெல்லாம் சேர்க்குறேன். கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம். சீரகம், கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் சீரகத்தை போட்டுட்டு கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் சின்ன வெங்காயமும் சேர்க்கும் போது உப்புமா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், சிவப்பு வத்தலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்தோம் அப்படின்னா வந்து உப்புமா வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும். வத்தல் சேர்த்தோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் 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 அங்கங்கே வந்து ரெட்டிஷாக இருக்கும். வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை, ஆப்ஷனல் தான். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போது நான் ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் தக்காளியில் வந்து மோஸ்ட்லி வந்து அதில் உள்ள அந்த சீட்ஸ்லாம் எடுத்துருவேன். எடுத்துகிட்டு தான் வந்து தக்காளி யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் அதில் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு டம்ளரில் வந்து ஒன்றே கால் அளவு வந்து ரவை எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு வந் அந்த டம்ளர் இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒன்றே கால் எடுத்திருக்கேன் ரவை. அப்போது ஒரு ரெண்டு ரெண்டரை ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். உப்புமாவுக்கு வந்து தண்ணி அளவு தான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போது தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கொதித்ததும் நம்ம வறுத்து வச்ச ரவாவை சேர்த்துடலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஏற்கனவே வறுத்து வச்ச ரவாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடுங்க, கட்டி பிடிக்காமல். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிளறணும். நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஓரளவு வந்து வெந்திருக்கு. இப்போ ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடினா கொஞ்சம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நம்மளோட உப்புமா வந்து சூப்பராக உதிரி உதிரியாக மிது மிருதுவாக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.